என் செல்ல குழந்தையே, அவசரப்பட்டு உன் தாயானவள் என்னை இன்று நீ தள்ளிவிட்டு விடாதே. ஏனென்றால் இன்று நான் சொல்கின்ற இந்த ஒரு நபரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பம் நடக்கும். அப்பேற்பட்ட திருப்பத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க வருகின்ற இவரை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு அத்தனை நன்மைகளும் நடக்கப் போகின்ற பேரதிர்ஷ்டத்தின் நேரமாக மாறப்போகின்றது. எல்லா விஷயங்களுக்காகவும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். தாயானவள் இந்த விடியலில் உன்னை தேடி வந்து உனக்கு ஒரு அற்புத செய்தியை கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை எக்காரணம் கொண்டும் நீ தவிர்த்து விடாதே. உன் அம்மாவிடமிருந்து இன்று உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை துன்பங்களுக்குமான ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எந்த நேரத்திலும் என்ன நடந்து விட்டாலும் சரி, அவை எல்லாவற்றையும் கடந்து நீ நினைக்கின்ற விஷயத்தை நிச்சயமாக அடைந்து விடத்தான் வேண்டும். யாரும் நமக்கு எதற்கும் துணை இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டாய். எந்த மனிதர்களும் எந்த சூழ்நிலையிலும் நமக்கு உதவப் போவதில்லை என்பதனையும் நீ தெரிந்து கொண்டாய். இனிமேல் யார்தான் நமக்கு இருக்கிறார்கள் என்று நீ எண்ணும் பொழுதுதான் தெய்வம் என்றும் உனக்கு துணையாக இருக்கிறது என்பதனை நான் உனக்கு பல முறை உணர்த்தியும் விட்டேன். பல விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் காண்பித்து கொடுத்தும் இப்படித்தான் உன் வாழ்க்கை இருக்கிறது என்பதனையும் நான் புரிய வைத்து விட்டேன். ஆனால் எத்தனையோ நொடி, எத்தனையோ நிமிடம் இந்த வாழ்க்கையில் நீ வீணாக்கி விட்டதை எண்ணி வருத்தப்படாதே. எல்லா நிலைகளுக்கு பின்னாலுமே இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை ஒளித்து வைத்திருக்கும். சட்டென்று ஒரு நொடியில் உனக்கு கொடுத்து விட்டோமானால் அதன் அருமை என்னவென்று என் குழந்தைக்கு தெரியாமல் போய்விடும் அல்லவா? அதனால் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களும் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களும் அத்தனை கஷ்டங்களையும் துன்பங்களையும் தாண்டி உனக்கு கிடைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அதன் அருமை என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். அதை நாம் எந்த அளவிற்கு பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்பதும் என் பிள்ளைக்கு புரிந்துவிடும்.
இந்த நேரம் நமக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு வெற்றிகளும் நாம் நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் உன் வாழ்க்கையில் இருக்கும். உன்னால் எப்பேற்பட்ட விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை நன்மைகளை நடத்தி கொடுக்கும் என்பதனை நம்ப முடிகிறது என்றால் மட்டும்தான் எதுவுமே உன் வாழ்க்கையில் சாத்தியமாகும். எந்த விஷயமுமே இந்த வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்துவிட்ட பிறகும் கூட அதையெல்லாம் நீ பெரிதாக கண்டு கொள்ளாமல் உன் அம்மா என்னுடைய அருளாசிகளோடு இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடந்தே தீரும் என்று நீ நம்பி என்னோடு பயணித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உனக்குத்தான் இன்று இவரின் மூலமாக மிகப்பெரிய உதவி கிடைக்கப் போகின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளுக்குள் நாம் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறோம் என்று நீ எண்ணுவது உண்மை என்றால் அதற்கெல்லாம் தீர்வு ஒன்றே ஒன்றுதான். எல்லா நிலையிலும் எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதுதான். தாயானவள் நேற்று நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தி இருக்கிறேன். அதன் தொடர்ச்சியான விஷயங்கள் பல இன்று உனக்கு நடக்கப் போகின்றது. இன்றைய நாளில் ஏற்கனவே அம்மா சொல்லிவிட்டாளே, இன்று திருவோணமும் ஏகாதசி திதியும் ஒரு சேர வந்திருக்கின்ற நாள். இந்த நாளில் நாம் நினைத்த விஷயங்கள் எல்லாம் நாம் மனதார ஒருவரிடத்தில் சொல்லும் பொழுது அது நமக்கு நன்மைகளை கொடுக்கும். அப்படித்தான் தெய்வத்தின் முன்னிலையிலும் நீ இத்தனை காலமும் உனக்கான வேண்டுதல்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொண்டிருக்கின்றாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து புரிந்து இதிலிருந்து உனக்கான மாற்றத்தை நீ பெற்றுக்கொள்ளத்தான் செய்கிறாய் அல்லவா? இனி நடக்கப் போகின்ற அத்தனை விஷயங்களும் உன் மனதில் இருக்கின்ற இந்த தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் களைந்து உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள். மிகப்பெரிய அற்புதத்தை அது உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நான் நினைத்த பிறகு நீ தேவையில்லாமல் எந்த ஒரு சிந்தனைகளையும் உன் மனதிற்குள் போட்டு உன்னை குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு வாக்கு தந்து கொண்டிருப்பவள் இந்த வராகி என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். எப்பேற்பட்ட தெய்வத்தை உனக்கு துணையாக வைத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாமல் எதற்கும் நீ கண் கலங்கி நிற்கலாமா? தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ மனமுடைந்து போகலாமா? என்ன வந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, அதையெல்லாம் உணர்ந்து உனக்கே உனக்கானதாக மாறக்கூடிய அத்தனை விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. சட்டென்று ஒரு நொடியில் மாறிவிடாத அன்பு, சட்டென்று ஒரு நொடியில் கிடைத்துவிடாத ஒரு அன்பு இப்பொழுதெல்லாம் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டு இருக்கின்றது. அவர்கள் கேட்டது போல கிடைத்து கொண்டும் இருக்கின்றது. எப்படி நீ இந்த வாழ்க்கையை வாழ ஆசைப்படுகிறாயோ அப்படியே நானும் உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். எதையுமே உன் அம்மா உனக்கு தரக்கூடாது என்று நினைத்தது கிடையாது. உண்மையில் இந்த வாழ்க்கையில் எது உனக்கு சரி வரவில்லையோ அதை மட்டும்தான் நான் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்த நினைக்கின்ற எல்லாமும் என்றும் என்றென்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டு நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களை எல்லாம் நான் உனக்கு நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் எல்லாமும் உன்னை உன் வசமாக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். தாயானவளினுடைய அன்பினால் இன்று உனக்கு மிகப்பெரிய உதவியை தரக்கூடியது மங்கள செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலில் நிச்சயமாக உன் கந்த பெருமான் உன் இல்லம் தேடி வரப்போகின்றார் என்பதனை மறந்து விடாதே. கந்தா கந்தா என்று சொல்லியும் முருகா முருகா என்று என் பிள்ளை பிதற்றியும் கொண்டு அப்பனை எந்நாளும் தேடிக்கொண்டிருக்கும் பொழுது கந்தன் உன்னை தேடி வராமல் போய்விடுவாரா என்ன? அப்பன் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கப் போகிறேன் என்பதனையும் நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கப் போகின்றது. பெருமாளுக்கு உகந்த நாளும் முருகப்பெருமான் உன்னை தேடி வருகின்ற இந்த நாளிலும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஏதாவது ஒரு அதிசய மாற்றம் நடந்தேதான் தீரும். அதனால் எந்த விஷயம் வேண்டும், நமக்கு இந்த வாழ்க்கையில் எந்த விஷயம் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு அதனை நீ சரியாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது சர்வ நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அற்புதங்கள் எல்லாம் நடந்தே தீரும். உன்னோடு நான் இருக்கும் வரை இனி எதற்கும் என் குழந்தை நீ கலங்க வேண்டாம்.
உன்னோடு நான் பயணிக்கும் வரை இனி எதற்கும் என் பிள்ளை நீ மாற்றத்தை நிச்சயமாக உடனடியாக உணரத்தான் வேண்டும். எல்லா நிலையிலும் உன் துன்பங்கள் உன்னை விட்டு நீங்கி அத்தனை இன்பங்களும் உன்னை தேடி வரக்கூடிய சூழ்நிலை இன்று இந்த விடியலில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. நடப்பதையெல்லாம் விட்டு விடாதே. வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் அதை மன உறுதியோடு ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. எந்த மாற்றங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடந்தாலும் அதை எல்லாம் நீ உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் நிச்சயமாக நல்ல பிள்ளையாக நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் அதுவே போதும். உன்னோடு நான் இருப்பதும் இனி உனக்கு அத்தனை விஷயங்களையும் தெரியப்படுத்துவதும் எல்லா நிலையிலும் உன்னை நிச்சயமாக தன் வசமாக்கக்கூடிய விஷயத்தை தெய்வம் உறுதிப்படுத்துகிறது என்பதனை புரிந்து கொள். நீ நீயாக வாழும் வரை உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களும் இருந்தது கிடையாது. எப்பொழுது மற்றவர்களை பார்ப்பதும் இவர்களைப் போல வாழ முடியவில்லையே என்று நினைக்கவும் தொடங்கினாயோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் ஆரம்பித்தது. நீ மற்றவர்களை பார்த்து ஏக்கம் கொள்ளாமல் அவர்களைப் போல வாழ வேண்டும் என்று ஆசைப்படாமல் நாம் முன்னேற வேண்டும் என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். தானாகவே உன்னால் ஒவ்வொரு அடியையும் சரியாக எடுத்து வைக்க முடியும். நீ நினைத்தால் இந்த வெற்றியை உன்னால் நிச்சயமாக உறுதி செய்ய முடியும். என் குழந்தையே, நேரம் எப்பொழுதும் சரியாக இருக்கும். எல்லோருக்கும் நல்லதுதான் நடக்கும் என்று நாம் நினைத்துவிட முடியாது. சில நேரங்கள் நமக்கு துன்பங்களை கொடுக்கலாம். சில நேரம் நமக்கு இன்பங்களை நீ கேட்காமலேயே கொடுக்கலாம். அதனால் எல்லாவற்றையும் எதிர்கொள்ளத்தான் வேண்டும் என்கின்ற மனப்பக்குவத்தோடு நீ இருக்கும் பொழுது உனக்கு அத்தனை நன்மைகளும் நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்யும் இந்த சூழ்நிலையில் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு அத்தனை நன்மைகளும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எப்பேற்பட்ட விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நான் இருந்து உன்னை என்றும் என்றென்றும் உன் முன்னால் உறுதியாக கொண்டு வருகின்ற இந்த நேரத்தில் நீ அத்தனை மாற்றங்களையும் தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த நிலையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எந்த திருப்பத்தையும் உன்னால் நிச்சயமாக தெளிவாக உணர முடியும் என்பதனை நீ நம்பு.
என் நேரமும் உனக்காக நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகளை நீ உணர்ந்து விட்டால் வேறெதுவும் பெரிதாக இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படாது. தெய்வத்தை புரிந்து கொள்வதை விட மிகப்பெரிய வெற்றி வாழ்க்கையில் வேறெதுவும் இல்லை அல்லவா? அந்த வெற்றியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நீ எந்த நிலையிலும் உனக்கான நம்பிக்கையை உறுதி செய்யக்கூடிய சூழ்நிலையும் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. யாரும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீ நிச்சயமாக நல்லதை நினைக்கும் பொழுது கெடுதலை நடத்த முடியாது. நீ எந்த அளவிற்கு உறுதியாக இருக்கிறாய் என்பதனை பொறுத்தது. நீயும் மனதை அலைப்பாய விட்டு கொண்டே இருக்காதே. இதுதான் வேண்டும் என்றால் அதன் மீது நீ உறுதியாக நின்று அதனை பெறும் வரை போராடிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த வாழ்க்கையை நீ அடையும் வரை உன் போராட்டத்தை நீ கைவிடக்கூடாது. நான் இன்று ஓய்வெடுத்து கொள்கிறேன், நாளை மீண்டும் தொடர்கிறேன் என்று சொல்வாயானால் அந்த வெற்றி இன்னொருவர் பெற்று சென்று விடுவார் என்பதனையும் புரிந்து கொள். போட்டிகள் நிறைந்த உலகம். அதனால் இங்கு எப்பொழுதுமே போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு என்ன நடந்து விட்டதோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ ஒத்துக்கொள்ள பழகு. எல்லா விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். நாமும் வாழ்ந்து விட்டோமே, நாமும் இத்தனை துன்பங்களை கடந்து விட்டோமே, இனிமேலும் நம்மால் வாழ முடியும் என்கின்ற ஒரு உணர்வை உனக்குள் கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்தாலுமே அந்த நேரத்தில் கலங்காமல் சரியாக நாம் ஒரு விஷயத்தை எடுத்துச் செல்கிறோம் என்றால் அப்பொழுதுதான் எனக்கு நிச்சயமாக புரிகின்றது இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனை எத்தனை நல்ல விஷயங்களை கொடுத்திருக்கிறது என்று. நீ நினைத்து விட்டால் எப்பேற்பட்ட விஷயங்களையும் இங்கு சாதிக்க முடியும் அல்லவா? நான் நினைத்து விட்டால் எல்லா விஷயங்களும் இங்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அல்லவா? அதை மட்டும் உணர்ந்து இந்த விடியலை நல்லபடியாக தொடங்கு. மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியல் முருகப்பெருமானின் அருளோடும் பெருமாளினுடைய அருளோடும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கப் போகின்றது. நல்லபடியாக இரு, உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுது முழுமையாக கிடைக்கும்.